வணங்க, லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலாஸ் இந்த பாலா பேசுற பாருங்க. நம்ம லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. காட்பாடியில் நம்ம மட்டும் தாங்க நம்ம ஆஃபீஸ் இருக்கு. எப்போ வந்தாலும் என்ன வண்டிக்கு வரேன்னு கால் பண்ணிட்டாங்க. நிறைய வண்டி போட்டாங்க. ஒரு சில வண்டி சோல்ட் அவுட் ஆயிருக்கு. என்ன என்ன வண்டி வேணுமோ இந்த வண்டி வ- வராதுக்கு முன்னே கால் பண்ணிட்டாங்க. பாலா கார்ஸை நம்பி வந்தால் தரமான வண்டி இது மட்டும் தான் கொடுப்போம். ஒரு வண்டி எடுத்தா இன்ஜின்லேருந்து சேஸ்லேருந்து அண்டர் சேஸ்லேருந்து எல்லாமே தரமாக இருக்குண்ணே. ஏசி ஒர்க் ஆகணும், இன்டீரியர்லேருந்து அவுட்லுக் வந்து எல்லாமே தெளிவாக இருக்குங்க. தரமான வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். பாலா கார்ஸை நம்பி வராங்க. நல்ல நிறைய வண்டி எடுத்துட்டு போறாங்க. தரமான வண்டி மட்டும் தாங்க எப்பவுமே அப்டேட்ல கொடுப்போம். பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் அப்டேட்ல வந்திருக்கு. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி தனியாக வீடியோ போட்டு சொல்ல நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு ரெண்டே ரெண்டு ஓனர் தான். விடிஐ ஆப்ஷனுங்க. டீசல் வண்டி, A C, power steering, power window சென்ட்ரலாக வந்துடும். வண்டி ஒரு தரமான வண்டிங்க. நாலுமே நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. Touch screen set, reverse camera முதற்கொண்டு எல்லாமே இருக்கு. வண்டி தரமா இருந்தால் மட்டும் தான் பாலா கார்ஸ்ல அப்டேட் பண்ணுவோம். அது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா, மூணு அறுபது, மூணு இதெல்லாம் வித்துருக்காங்க. பாலா கார்ஸ்ல மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டி கொடுத்துலாங்க. இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம் வாங்க.
ஸ்டிக் எடுத்துட்டோம். ஆயில் லெவலெல்லாம் கரெக்டாக இருக்கு. இந்த ஆயில் அடிக்குதா போடிதான் செக் பண்ணிடலாம். நான் ரேஸ் பண்ண, நல்லா பண்ண. இந்த அந்த ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறது அப்படி இருக்காங்க. இந்த ஆயில் அடிக்காது, புகை அடிக்காது, பிக்கப் இல்லாத வண்டியெல்லாம் வராது. வண்டி நல்ல குவாலிட்டியான வண்டி, மாருதி ஸ்விஃப்ட். ரேஸ் பண்ணா ரேட்டு சர்க்குலர்ஸ்லாம் விட பாருங்க. வண்டி தெளிவான வண்டிங்க. இன்ஜின் குவாலிட்டியா இருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க.
வண்டி குவாலிட்டி பாருங்க. ஒரு பேல் ஒயிட்ல T N ten A J six triple seven ஒரு ஃபேன்சி நம்பரோட வண்டி மாருதி ஸ்விஃப்ட் ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. ஹெட்லைட்லாம் பாருங்க, நியூ ஹெட்லைட் தான். நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். வண்டி ஒரு தரமான வண்டி ஸ்விஃப்ட்டு. மேலே வந்து டிசைனுக்காக பிளாக் போட்டு பிளாக் ஒட்டியிருக்காங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. அது பெயிண்ட் இல்லை, ஸ்டிக்கர் தான். கஸ்டமர் தேவையான மாதிரி வச்சிருக்காரு. உள்ளெல்லாம் பாருங்க, இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் பாருங்க, செம குவாலிட்டியாக இருக்குங்க. டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டிருக்காரு. வண்டி பாருங்க, செம லக்ஸரியாக இருக்குங்க. மாருதி ஸ்விஃப்ட்டை பொறுத்தவரையிலும் லேட்டஸ்ட்டு இன்னைக்கு மார்க்கெட் பிரைஸ் என்ன நாலு லட்ச ரூபா போகுதுங்க. பாருங்க, A C, power steering, power window, electronic mirror adjustment வந்துடும். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. தரமான வண்டி அப்டேட்டில் இருக்குது. நாலு டயர் பண்ணோட நீங்கள் முப்பதாயிரம் ரூபா, இருபத்தஞ்சாயிரம் ரூபா வந்துருங்க. கம்பெனி டயர் நான் சொல்கிறதுங்க. சைனா டயர்லாம் கம்மியாக வரும். மாருதி ஸ்விஃப்ட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு ரெண்டு ஓனர், ஒரு குவாலிட்டியான வண்டி, விடிஐ ஆப்ஷன், டீசல் வண்டி. இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ் அதிகமாக தான் வித்துருக்கு. பாலாகாசில் குறைஞ்ச விலையில் தான் கோட் பண்ணியிருக்கோம். இந்த மாருதி ஸ்விஃப்ட் வேணுன்றவங்க நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாலா கார்ஸில் அப்டேட்டில் இருக்குது. செம்ம குவாலிட்டியாக இருக்க வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய கஸ்டமர் மாருதி ஸ்விஃப்ட் கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி போட்டால் உடனே உடனே சோல்ட் அவுட் ஆகிடும் நம்மகிட்ட. பாலா கார்ஸில் எப்பவுமே பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். உங்களுடைய ஆதரவால் தொடர்ந்து நிறைய வண்டி வித்துட்டு இருக்கோம். நம்பி வாங்க.